அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to சிக்கு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் இளம் நரை, அதாவது சிறுவர்களுக்கு ஏற்படக்கூடிய நரைமுடி மற்றும் பெரியவங்க, அதாவது முப்பது நாற்பது வயசை கடந்த அவங்களுக்கும் உண்டான ஹேர் பேக் தான் நான் இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நான் இதில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இந்த வெள்ளை முடி மறையும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிடையாது. கிட்டத்தட்ட இதில் செட்டாக உங்கள் ஹேரில் வந்து அந்த பேக் வந்து செட் ஆகிறதுக்கே ஒரு மூணு மாதம் எடுத்துக்கும். மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு மாதத்துல ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ நீங்கள் இந்த பேக் போடும்போது நாலுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த பேக் போட தேவையில்லை. அது வரைக்கும் இந்த பேக் வந்து நல்லா தாக்கு பிடிக்கும். நான் இதில் ரெண்டு விதமான பேக் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப டீட்டெயிலாக நான் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைமுடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருமை நிறத்தை அடையிறதுக்கு முக்கியமான பொருளில் இந்த பொருளும் ஒன்று தான். இதோட பேர் வந்து வேம்பாலப்பட்டை. இது இப்படி தான் இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் டபுள் பாயில் பண்ணி வடிகட்டி இந்த மாதிரி நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் பாயில் பண்ணணும், எவ்வளோ நேரம் அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து உள்ளங்கையில் ஊற்றி நல்லா சூடு பறக்க தேய்ச்சி தலைகளில் ஃபுல்லாக எல்லா இடமும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்கள் தலையை முடியை வந்து நல்லா ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம மறுநாள் வந்து இந்த பேக் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவுரி இலை பொடின்னு இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் இப்போ எடுக்கிறது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அவுரி பொடி தான் எனக்கு முடியை வந்து கருமை நிறமாக்கிறதுக்குள்ள தன்மை வந்து இதுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பேக் ஒன்று வாங்கிக்கோங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து இப்போ மூணு பேக் நான் காமிக்க போகிறேன். மூணு பேக்குமே வந்து முப்பது ரூபா தான். இப்போ நெல்லிக்காய் பொடியும் இருக்குது. நெல்லிக்காய் பொடி வந்து கூந்தலை வந்து அடர்த்தியாக வச்சுக்கும். இதில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இதில் கருமையை நிறமாக ஆக்கிறதுக்குள்ள தன்மையும் இதுக்கு இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மருதாணி நம்ம வந்து பார்க்கலாம். மருதாணி பொடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மருதாணி பொடி இருக்குது. ஒன்று வந்து நார்மலாக இயர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே க்ரீன் க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஹேர் கிடைக்கும். அது நான் சொல்கிற க்ரீனிஷாக உள்ளது இதுதான், ரொம்ப க்ரீனாக இருக்கு இல்லையா? அப்படி இல்லைன்னா அந்த அவுரி பொடி கலர்லேயே தான் இன்னொரு பொடி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஹேர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மைல்டாக உங்களுக்கு ரெட்டிஷ் வேணும்னா நீங்கள் அவுரி பொடி க கலரில் இருக்கிற அந்த மருதாணி பொடியை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கலர் கொடுத்தா மாதிரி இருக்கணும், ரொம்ப ரெட்டிஷாக எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி க்ரீனிஷாக உள்ள பவுட்ரு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே வந்து அவுரி பொடி இருக்கிற கலரில் உள்ள மருதாணி பொடி தான் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப மைல்டான ஒரு கலரில் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப நல்லா இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கினேன். இது வந்து ரொம்ப கலர் கொடுக்குது. எனக்கு வந்து ரொம்ப அடிக்கிற கலர் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ நான் இப்போ என்ன இப்போ இந்த பொடிகள்லேருந்து நான் என்னென்ன அளவுகளை எடுத்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் மருதாணி பொடி தான் எடுத்துருக்கிறேன். ம இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம். இது ஒரு ஆளுக்குள்ளது தான். அவங்கவுங்க ஹேரோட லென்த்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவுகள்லேயே வந்து நீங்கள் அதிலே நீங்கள் வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். மருதாணியோட அளவு வந்து கூட இருக்கணும். அவுரி பொடி இலையை வந்து அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். நெல்லிக்காய் பொடி வந்து அதோட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். நான் இப்போ மருதாணி பொடியை வந்து மூணு ஸ்பூன் டே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதே டேபிள் ஸ்பூனால் அவுரி இலைப்பொடியில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஃபுல்லாகவே நான் அதில் எடுத்துருக்கிறேன். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன்றோட நல்லா ஒன்று சேரணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பவுல் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாததுனால நான் வேறு பவுல் வந்து நான் மாற்றிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா இழுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் இந்த பேக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது நைட் நேரம் வச்சுருந்து குழப்பி இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் காலையில் திருப்பி தண்ணி ஊற்றி குழப்பி தலையில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த மருதாணியை நான் கைகளில் எடுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு நான் அதை கழுவி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு லைட்டான சகப்பில் வரும். கை ஃபுல்லாகவே இது மாதிரி ஆகிடும். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு அப்புறம் மறுநாள் வந்து போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடும். இந்த மாதிரி இல் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் க்ளவுஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி தலையில் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் மூணு மாதம் வந்து நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு மாதத்துல வந்து நீங்கள் ரெண்டு தடவை இந்த மாதிரி எடுத்துக்கணும். மொதல் நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு மறுநாள் வந்து இதை போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தடவை குளிச்சிட்டாலே போதும். அதே மாதிரி மாதத்துல ரெண்டு தடவை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஒரு மூணு மாதம் கழித்து உங்கள் ஹேரில் வந்து இது ரொம்ப செட்டாகி வந்துருச்சுன்னா மொதல் நாளே வந்து எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அன்றைக்கே வந்து இந்த பேக்கை இன்ஸ்டண்ட்டாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் குழப்பி அதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் தலையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா சுற்றி கொண்டே கட்டிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு கூட நீங்கள் குளிச்சிடலாம். ஒன்றுமே தெரியாது. ரொம்ப ஈஸியாகவே உங்கள் வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறம் உங்கள் ஹேர் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. சூப்பராக வந்து உங்கள் ஹேர் வந்து சேஞ்ச் ஆகிறத விட ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். முடி வந்து கொட்டவே கொட்டாது. நம்ம நெல்லிக்காய் பொடிலாம் சேர்த்துருக்கிறதுனால அதோட சத்து இறங்க இறங்க ரொம்ப நம்ம முடி வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, பொடுகு தொல்லை இருக்காது. அதனால் வரக்கூடிய அந்த அரிப்புகளும் அந்த இச்சஸ்களும் இருக்காது. முடி கொட்டுறதுலேருந்து சூப்பரான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. முடி நல்லா வளர்றதையும் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இப்போ இன்னொரு பேக் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்குண்டான பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அதே அளவுள்ள அந்த மருதாணி, அவுரி, நெல்லிக்காய் பொடி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க.
மருதாணி பொடியை பொதுவாகவே வறுக்க மாட்டாங்க. நான் வறுத்தும் செஞ்சுருக்கிறேன், வறுக்காமலேயும் நான் செஞ்சு பார்த்துருக்குறேன். இதோட ரிசல்ட் என்னங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக புரியாமல் போயிடும். வந்து கருவை வறுத்துக்கோங்க, நல்லா கருப்பாகணும், நல்ல புகையும் வரும், பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கருப்பாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பழைய தோசை தவாவில் இதை இதை வந்து நல்லா இதை பரப்பி விட்டு நல்லா ஆற விட்டுருக்கேன். அதில் சின்ன சின்ன நெருப்பு க துண்டுகள்லாம் இருக்கும், பயப்பட தேவையில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆற ஆற அப்படியே மறைஞ்சிரும். இது ஃபுல்லாக வந்து இது சாம்பலானதுக்கப்புறம் இது ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை வந்து கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மொதல் நாள் நைட்டே வந்து க தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. ஒன்று தண்ணி, அப்படி இல்லைன்னா டீ டிகாஷன் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். டீ டிகாஷன் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலுமே இந்த சாம்பலுக்கு வந்து உங்களுக்கு லேட்டாக தான் ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப லேட்டாகும், ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எதுவுமே இருக்காது. முதல்ல உள்ள பேக்குக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. தாராளமாக நீங்கள் ரெண்டு பேக்கில் உங்களுக்கு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கைகளில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்போயே உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். இப்போ நான் இதை வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக எடுத்து தடவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து இதை வந்து நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் வாஷ் பண்ணும் போதே தண்ணி பட்ட உடனே பாருங்கள், அந்த இடத்துல வந்து எந்த விதமான ஒரு ஒரு கருப்பாகவோ இல்லை சகப்பு நிறமாவோ எதுவுமே இல்லாமல் நார்மலாக நம்ம கை எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ரிசல்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது வந்து கரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு சொன்ன பேக் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டு கொடுக்கும். இது கொஞ்சம் லேட்டாக கொடுக்கும். அவ்வளோதான். நான் சொன்ன ரெண்டு பேக்குமே ரொம்ப நேச்சுரலான பேக் தான். ரொம்ப வீட்லேயே நம்ம செய்யக்கூடிய ஈஸியான பேக் தான் இது. உங்களுக்கு ரெண்டு இதில் எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ நீங்கள் அந்த அந்த பேக்கை நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஜென்யூனாக உங்களுக்கு நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த பேக் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.